பஞ்சாங்கத்தின் ஐந்து அங்கங்களில் ஒன்று திதி. திதி என்ற வடமொழிச் சொல்லுக்கு தொலைவு என்று அர்த்தம். குறிப்பாக திதி என்பது வானவெளியில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே ஏற்பட்ட தூரத்தின் பெயராகும். அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே தீர்க்கரேகையில் ஒரே பாகையில் உள்ளன. அதன்பின் ஒவ்வொரு நாளும் சந்திரன் சூரியனை விட்டு விலகிச் சென்று 15வது நாளில் சூரியனுக்கு நேரெதிரில் 180 பாகையில் இருக்கும். அந்த நாளை நாம் பவுர்ணமி என்கிறோம். இவ்வாறு அம்மாவாசை முதல் பவுர்ணமி வரை சந்திரன் சூரியனை விட்டு விலகி இருக்கும் ஒவ்வொரு 12 பாகையையுமே நாம் திதி என்கிறோம். ஒரே தீர்க்க ரேகையில் இருந்த சூரியனிடம் இருந்து விலகி சந்திரன் பயணிக்கும் வேளையில் முதல் திதி ஆரம்பிக்கிறது. இந்த ரேகை வித்தியாசம் 12ஆக வரும்போது முதல் திதி நிறைவடைகிறது. அதன் பின் இரண்டாம் திதி துவங்கும். அதாவது சூரியனிடமிருந்து சந்திரன் எவ்வளவு தூரம் விலகியுள்ளது என்பதை குறிப்பதே திதி. சூரிய உதயத்தில் எந்த திதி உள்ளதோ அதுவே அன்றைய முழு நாளுக்கும் உரிய திதியாகும். அமாவாசையில் துவங்கி பவுர்ணமியில் முடிகிறது. திதிகளில் வரிசைகளாவன: 0 அமாவாசை, 1 பிரதமை, 2 துதியை, 3 திருதியை, 4 சதுர்த்தி, 5 பஞ்சமி, 6 சஷ்டி, 7 சப்தமி, 8 அஷ்டமி, 9 நவமி, 10 தசமி, 11 ஏகாதசி, 12 துவாதசி, 13 திரியோதசி, 14 சதுர்த்தசி, 15 பவுர்ணமி. ஒரு மாதம் என்பது சந்திரனின் 15 வளர்பிறை நாட்களையும் 15 தேய்பிறை நாட்களையும் கொண்டு கணக்கிடப்படுகிறது. அப்படியான ஒரு மாதத்தில் 14 நாட்கள் வளர்பிறைத திதிகளும் 14 நாட்கள் தேய்பிறை திதிகளும் ஏற்படுகிறது. மீதம் 2 நாட்கள். ஒன்று அமாவாசை மற்றொன்று பவுர்ணமி ஆகிறது. 1 சுக்ல பட்சம் அல்லது பூர்வ பட்சம் வளர்பிறை. 2 கிருஷ்ண பட்சம் அல்லது அமர் பட்சம் தேய்பிறை என இரண்டு வகைப்படும். சுக்லம் எனும் சமஸ்கிருத சொல்லுக்கு வெண்மை என்றும், கிருஷ்ண எனும் சொல்லுக்கு கருமை என்றும் பொருள். அப்படியான இத்திதி தினங்களில் பிறந்தவர்களின் குணமும் செய்யத்தக்க செயல்களும் திதி தேவதையும் யாரென்று காண்போம். உடன் அனைத்து ராசியினருக்கு ஏற்படும் பலன்களும் எந்தெந்த ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும் என்பதைப் பற்றியும் பின்னர் காண்போம்.